முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, நீங்க எதிர்பார்த்த சம்பவம் நடந்துட்டு போலையா? ஏன்னா நீங்க எல்லாரும் தான் இந்த விஷயத்தை எதிர்பார்த்துட்டே இருந்தீங்க, கேட்டுட்டே இருந்தீங்களே, ப்ரோ வைல்ட் கார்டு போவாங்களா ப்ரோ, வைல்ட் கார்டு போவாங்களா ப்ரோ, சீசன் 7ல 57 நாள் தான் ப்ரோ வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டு அனுப்புனாங்க, அப்போ இன்னைக்கு வைல்ட் கார்டு இருக்குமா ப்ரோன்னு சொல்லிட்டு நேத்துல இருந்து பல பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அந்த வகையில நேற்று நைட் ஒரு அப்டேட் வந்திருக்கும், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள ஒரு வைல்ட் கார்டு போயிருக்காங்களாம். அதாவது இன்னைக்கான எபிசோட்ல போவாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்னு இன்னைக்கான எபிசோட்ல போவாங்க, இல்ல எபிசோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் லைவ்ல போவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வைல்ட் கார்டை பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்த்த ஒரு வைல்ட் கார்டு தான். ஏன்னா இன்னும் 2-3 வாரங்கள் தான் இந்த கேமே இருக்கும். ஓகே, இன்னும் 2-3 வாரங்கள் மட்டும் தான் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் வந்து பெருசா ஆர்வமா இருக்காது. ஏன்னா இன்னும் 3 வாரங்கள் கழிச்சு வீட்டுக்குள்ள வந்து ஃபேமிலி ரவுண்டு, பணப்பெட்டி, டிக்கெட் ஃபினாலே, ஃபினாலே வீக்குன்னு சொல்லிட்டு டப்புன்னு முடிச்சு விட்ருவாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு இன்னும் 2 வாரம் தான் இருக்கு. கரெக்டாக கெஸ் பண்ணி பார்த்தா 2 வாரம் தான் இருக்கு. இந்த 2 வார கேமை மாத்துற மாதிரி ஒரு வைல்ட் கார்டு போனால் தான் கரெக்டாக இருக்கும் நான் நினைச்சேன். அதே மாதிரி ஒரு வைல்ட் கார்டு அனுப்பியிருக்காங்க ப்ரோ. பட் இந்த வைல்ட் கார்டு அனுப்பியிருக்கிறது வந்து பக்கா பிளான். எப்படி சேனலுக்கான பக்கா பிளான். சேனல் வந்து ஒரு சில விஷயங்களை ரொம்ப தெளிவா அழகா வீட்டுக்குள்ள டிரா பண்ணி அந்த டிராவை வெளியே இருந்து ஒருத்தரை போய் பெயிண்ட் பண்ண வைக்கிறாங்க. அந்த பெயிண்டர் வந்து என்ன மாதிரி பெயிண்ட் பண்ண போறான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த பெயிண்டரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மோசமான பெயிண்டர் பார்த்துக்கோங்க. ஏன்னா வெளியே அவங்க பேசும்போதே ஒரு சில விஷயங்கள் நம்ம கவனிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச இந்த பெயிண்டர் வீட்டுக்குள்ள போயிட்டு அடிக்கிற அடியில வீடு பூரா கலர்ஃபுல் ஆகும் போது நான் நினைக்கிறேன். அந்த பெயிண்டர் யாருன்னு சொல்லவா, Aadhirai அவர்கள் இன்னைக்கு வீட்டுக்குள்ள வைல்ட் கார்டா போறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. Aadhirai பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்த்திருந்த ஒரு ஆள் ப்ரோ. ஏன்னா நீங்க எல்லாம் கேட்டீங்க ப்ரோ பிரவீன் போனா கரெக்டா இருக்கும் ப்ரோ, ப்ரோ தண்ணி புலம் போனா கரெக்டா இருக்கும் ப்ரோன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு அவங்க மேல எல்லாம் நம்பிக்கை இல்லை. ஏன்னா இன்னும் 2 வாரங்கள் தான் இருக்கு. 2 வாரங்கள் அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு பெருசா பர்ஃபார்மும் பண்ண மாட்டாங்க, பெருசா கண்டென்ட் எடுத்துட்டு வர மாட்டாங்க. இப்ப தண்ணி பழத்தை அனுப்புனா கூட பெருசா கண்டென்ட் இருக்கும். ஏன்னா தண்ணி பழம் எப்பவுமே பைத்தியம் மாதிரி தான் பண்ணுவாப்புல. அந்த வகையில தண்ணி பழத்துல இருந்து கண்டென்ட் வரும். ஆனா பிரவீன் கிட்ட இருந்து 2 வாரத்துல நம்ம ஒரு கண்டென்ட் எடுக்க முடியாது. ஓகேவா? அந்த வகையில நான் எதிர்பார்த்த மாதிரியே வீட்டுக்குள்ள Aadhirai அவர்கள் அனுப்புறாங்க. இது பிக் பாஸ் டீமுக்கான பக்காவான ஒரு ஸ்கெட்ச். இது உங்களுக்கு எவ்வளவு பேருக்கு புரியும் தெரியல, நான் ரொம்ப விவரமா உங்களுக்கு சொல்றேன். அது மட்டும் இல்லாம Aadhirai அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள போறதுனால பல பேருக்கான கேம் சேஞ்ச் ஆகும். பல பேர் பயங்கரமா பயப்படுவாங்க, பல பேர் தெரிச்சு ஓடுவாங்க, பல பேர் Aadhirai கிட்ட போய் வேனுக்குனே ஒட்டிப்பாங்க. ஒட்டிக்கிட்டு ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. அது யார் யார் என்னென்ன விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நைட்டு Aadhirai அவர்கள் இந்த வீட்டுக்குள்ள போறதா சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்படி Aadhirai அவர்கள் வீட்டுக்குள்ள போனா ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வியானா அவர்கள் தெரிச்சு ஓடி போய் பெட்டுக்குள்ள போய் படுத்துப்பாங்க. ஏன்னா நேத்துக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்திருப்பீங்க. ஸ்டார்டிங்லேயே இவங்க பேசிட்டு இருக்கும் போது இவங்களுக்கான அந்த காதலை மாத்தி மாத்தி வெளிப்படுத்திட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம Aadhirai அவர்களை பத்தியும் பேசியிருப்பாங்க. கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. ஏன்னா நான் கவனிச்ச வரைக்கும் ஒரு 2-3 நாளாவே Aadhirai பத்தி நம்ம வியானா பேசிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா எஃப்ஜே கூட வியானா க்ளோஸ் ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க, ஓகேவா? ஏன்னா அவங்களுக்குள்ளே ஃபீலிங்ஸ் வந்துட்டு போல அவங்க க்ளோஸ் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு, நீ உண்மையாவே முதல் 2 வாரங்கள் ஆதிரை கூட பழகுனது உண்மையா பழகுனியா இல்ல எப்படி பழகுன, அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன விஷயங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு 2-3 நாளா ட்ரை பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த வகையில நேத்துக்கான எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க, ஓப்பனாவே கேட்டிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம எஃப்ஜே வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான், இல்ல நான் வந்து கரெக்டாக தான் இருந்தேன், அவன் தான் ஒரு மாதிரி என் கூட க்ளோஸ் ஆனான்னு சொல்லிட்டு. அப்பவே வியானா வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஓகே இதுக்கப்புறம் நம்ம அவன் கூட க்ளோஸ் ஆகலாம்னு சொல்லிட்டு. ஆனா ஆதிரையை பொறுத்தவரைக்கும் வெளியே வந்து எஃப்ஜே பத்தி பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா எஃப்ஜேயுமே ஆதிரை கூட மியூச்சுவலா ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காப்ல. ஆனா நமக்கு காமிச்சது எல்லாத்தையுமே கட் பண்ணி எஃப்ஜே மட்டும் காப்பாத்திட்டு ஆதிரை தான் எஃப்ஜே பின்னாடி போன மாதிரி காமிச்சிட்டாங்க. அதை வந்து வெளியே சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதை வந்து ஆதிரை வெளியே சொல்லியிருப்பாங்க, சேனல் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. நான் அப்பவே டிசைட் பண்ணிட்டேன், ஆதிரையை வீட்டுக்குள்ள விட்டா ஆதிரை டைரக்டா அட்டாக் பண்ணலனா கூட பரவாயில்ல, அவங்க சும்மா அங்க போய் நின்னாலே ஆட்டோமேட்டிக்கா கண்டென்ட் வரும். ஏன்னா சும்மா போய் நின்னாலே ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தசைக்கு தெரிப்பாங்க, கண்டிப்பா கண்டென்ட் இருக்கும். அந்த வகையில நான் நினைச்ச மாதிரியே இன்னைக்கு நைட்டு வீட்டுக்குள்ள ஆதிரை போறாங்க. சரி ஓகே, ஆதிரை போறதுனால எஃப்ஜேக்கான கேம் பாதிக்குமான்னு கேட்டீங்கன்னா மொத்தம் 2 வகையில பாதிக்கும், ஓகேவா? ஒன்னு, ஆதிரை வீட்டுக்குள்ள போயிட்டு டைரக்டா எஃப்ஜே அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா அது எஃப்ஜேக்கு சிம்பத்தி ஓட்டுகளா மாறிடும், ஆட்டோமேட்டிக்கா சிம்பத்தி ஆயிரும். ஏன்னா எஃப்ஜே ஆதிரை இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு கட்டத்துல மியூச்சுவலா இருந்திருக்காங்க. எஃப்ஜே வந்து அதை டிஃப்ரெண்டா போர்ட்ரேட் பண்ணிட்டான், ஓகேவா? அதை அவன் டிஃப்ரெண்டா அவ தான் என்கிட்ட வந்தா, அவ தான் என்கிட்ட வந்தான்னு சொல்லி மாத்திட்டான். பட் இருந்தாலுமே இந்த டைம்ல ஆதிரை உள்ள போயிட்டு எஃப்ஜே அட்டாக் பண்ணாங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா எஃப்ஜேக்கு சிம்பத்தி ஓட்டுகளா மாறிடும். அவன் கொஞ்சம் சேடா போய் எங்கேயா உட்காருவான், எதையா நினைச்சு ஃபீல் பண்ணுவான், எதாவது யோசிப்பான். இது ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணணும், அவனை தூக்கி விட்டுரும். லாஸ்ட் சீசன் ஞாபகம் இருக்கா ப்ரோ? ஞாபகம் இருக்கா இல்லையா? விஜய் விஷாலுக்கு ஒரு கட்டத்துல பயங்கரமான புஷ் ஆச்சு, ஞாபகம் இருக்கா? அதுவும் இப்படிதான் நடந்துச்சு. அந்த டைம்ல இதே தான் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அந்த டைம்ல சேம் இதே மாதிரி தான் நடந்துச்சு. சேம் இதே மாதிரி வீட்டுக்குள்ள ஒருத்தவங்களை அனுப்புனாங்க. அவங்க அங்க போயிட்டு அவனை பெருசா தட்டி கேட்கலன்னா கூட ஒரு சில விஷயங்களை தட்டி கேட்டாங்க. அந்த ஒரு சில விஷயங்களை நினைச்சு உட்காந்து ஃபீல் பண்ணா, ஒரு மாதிரி நைட் உட்காந்து அழுதான். அது ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு சிம்பத்தி ஓட்டுகளா மாறிச்சு. அதே தான் இங்கேயும் நடக்கும். இங்கே இவங்க டைரக்டா அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா அவனுக்கான கேம் காலி ஆயிரும். பட் டைரக்டா அட்டாக் பண்ணாம ஒரு மாதிரி ரக்கடா அவனுக்கு ஆப்போசிட்ல ஒரு கேம் ஆடுற மாதிரி ஒரு மாதிரி அப்படி ஒரு மாதிரி ஒரு கெத்தா சுத்திட்டு தான் நினைச்சுக்கோங்களேன், எஃப்ஜே பயத்திலே செத்துருவான். எஃப்ஜே பயத்திலே செத்துருவான் ப்ரோ. கண்டிப்பா அந்த ஒரு சம்பவம் நடக்கும். ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ஆதிரை அவர்கள் டைரக்டா அட்டாக் பண்ணாம அவங்களுக்கான கெத்தை ஒரு மாதிரி மெயின்டைன் பண்ணிட்டு அவங்ககிட்ட இருந்து தள்ளி இருந்து ஒரு மாதிரி ஒரு கேம் ஆடினாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், பார்க்க சூப்பரா இருக்கும். அவன் ஒரு மாதிரி பயத்திலே சுத்திட்டு இருப்பான், ஓகேவா? அந்த வகையில ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாம சொல்லாம ஒரு சில விஷயங்கள் சொல்லலாம். எப்படி சொல்லணும்னா, இங்க ஒரு சில பேர்லாம் நல்லவங்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க, பழகுற மாதிரி பழகிட்டு நல்லவங்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி குத்துற மாதிரி வார்த்தைகளை வீட்டுக்குள்ள போட்டா ஆட்டோமேட்டிக்கா அவனுக்கு குத்த ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாம ஆதிரை வீட்டுக்குள்ள வந்து வியானா தெரிச்சு ஓடிடுவாங்க, கண்டிப்பா ஓடுவாங்க. ஏன்னா வியானாவை பொறுத்த வரைக்கும் ஆதிரை போயிட்டா, ஆதிரை இருக்கும்போது நீ பேடா இருந்த, ஆதிரை இருந்தனால நான் உங்ககிட்ட வரலன்னு சொல்லிட்டு பல இடங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆதிரையை பார்த்தோன்னே வியானா தெரிச்சு ஓடுவாங்க. வியானாக்கு இந்த இடத்துல நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன், நீ ஓடி போய் இந்த பெட்டுக்கீழே படுத்துக்கோ, அதான் உனக்கு பெஸ்ட். ஏன்னா நீங்க ரெண்டு பேர் பேசின கான்வர்சேஷன் அவங்க கண்டிப்பா பார்த்துருப்பாங்க. கண்டிப்பா Aadhirai வந்து உன்கிட்ட ஏதாவது கேட்பாங்க, நீ மாட்டிப்ப. ஏன்னா சேனலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பக்காவா ஸ்கெட்ச் பண்ணியிருக்காங்க ப்ரோ. நல்லா யோசித்து பாருங்களேன், கடந்த 2 வாரங்களா தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான கண்டென்ட் வந்துட்டு இருக்கு. ஓகேவா? பயங்கரமான கண்டென்ட் வருது. அதுவும் கடைசி இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டாங்க. ரொம்பவே க்ளோஸ் ஆகிட்டு ஒரு மாதிரி கெட்டி பிடிச்சிட்டு சுத்துறது, ஒரு மாதிரி குழஞ்சு குழஞ்சு பேசுறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எல்லையை தாண்டி போயிட்டாங்க. ஓகேவா? எல்லையை தாண்டி போயிட்டாங்க, நல்லாவே க்ளோஸ் ஆயிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பாண்ட் வந்துட்டு ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள இருக்க ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிட்டாங்க. ஷேர் பண்ணி முடிச்ச உடனே Aadhirai உள்ள அனுப்புறாங்க. ஸோ இப்போ Aadhirai உள்ள அனுப்பும்போது என்ன ஆகும்? இவங்க ரெண்டு பேரும் பேசலாமா வேண்டாமா, ரெண்டு பேரும் க்ளோஸா இருப்போமா வேண்டாமா, ரெண்டு பேரும் க்ளோஸா இருந்தா அவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க ஏதாவது சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு பயத்திலே இந்த ரெண்டு பேரும் பிரிவாங்க. பயத்தில் இந்த ரெண்டு பேரும் பிரிவாங்க. ஸோ ஆட்டம் வந்து பயங்கரமாக தசை மாறும். என்ன பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தசை மாறும். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக விஜே பாரு அவங்களுக்கான கூட்டத்தை மாற்றுவாங்க. ஏன்னா விஜே பார்வை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டா நேராக போயிட்டு Aadhirai கிட்ட உட்காந்துப்பாங்க. ஆதிரையுமே சொல்கிறேன், விஜே பாரு கிட்ட தான் போய் ஒட்டுவாங்க. ஏன்னா ஆதிரைக்கு தெரிஞ்சிருக்கும் ரீசெண்ட் டேஸாக பாருக்கு நல்லா சப்போர்ட் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக பாரு கிட்ட போய் ஒட்டுவாங்க. ஏங்க அவங்க எவிக்ட் ஆகி வந்த முதல் வாரமே ஹாட் ஸ்டாரில் வந்து யாரோ வந்து கேட்ட கமெண்ட்டுக்கு வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, டாப் 5ல யார் இருப்பான்னா கமாருதீன், அரோரா, தண்ணிப்பழம், பாரு, ஒருவேளை ஒயில் கார்டா உள்ள போனா நான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் கண்டிப்பா Aadhirai அவர்கள் பாரு கூட தான் கூட்டணி போடுவாங்க. பாருவை பொறுத்த வரைக்கும் Aadhirai கூட கண்டிப்பா ஒரு கூட்டணி போடுவாங்க. ஏன்னா வெளியே நடந்த விஷயங்களை அப்படியே மெது மெதுவாக பேசி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா பாருக்கிட்ட ஒரு திறமை இருக்கு ப்ரோ, பயங்கரமா பேசுவாங்க. எவ்வளவு பேர் கவனிச்சிருப்பீங்களான்னு தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான விஷயம் இல்லை அவங்க சொல்ல நினைக்கிற விஷயத்த அழகா பேசியே எடுத்துருவாங்க. அழகா அவங்க பேசியே முடிச்சிருவாங்க. ஓகேவா? அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு Aadhirai கூட போய் சேர்ந்துட்டு அப்படியே மெது மெதுவாக பேசி மெது மெதுவாக கண்டென்ட்டை கேட்டு யார் யார் எப்படி தெரியுறா, யார் யார் என்னென்ன பண்ணியிருக்கா, எல்லாருக்கான ஆட்டம் எப்படி இருக்குங்கிறத ரொம்ப அழகாக கறந்துருவாங்க. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் வரப்போகிற 2 வாரம் ஆதிரைக்கான ஆட்டம் நல்லா இருக்கும். என்னோட கெஸ் கண்டிப்பா நல்லா இருக்கும். ஏன்னா முதல் வாரமே நம்ம அவங்கள வந்து டாஸ்க் பீஸ்ட் 200% அக்கான்னா சொல்லணும், ஞாபகம் இருக்கா? ஏன்னா நான் முதல் வாரம் அவங்கள அப்படித்தான் பார்த்தேன். சீசன் 8லயுமே ஒருத்தவங்க அப்படித்தான் இருந்தாங்க. முதல் 2 வாரங்கள் அப்படித்தான் இருந்தாங்க. அவங்களும் ஒரு காதல் கண்டென்ட்டுக்குள்ள போனாங்க, எவிக்டாய் வெளியே போனாங்க. இவங்களும் ஒரு காதல் கண்டென்ட்டுக்குள்ள போனாங்க, எவிக்டாய் வெளியே போயிட்டாங்க. பட் அவங்க கடைசியாக தான் உள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. கடைசி 2 வாரங்கள் தான் உள்ள என்ட்ரி கொடுத்தாங்க. கடைசி 2 வாரங்கள் உள்ள வந்து தரமான சம்பவம் பண்ணியிருப்பாங்க. பட் இவங்க வந்து கொஞ்சம் சீக்கிரமாவே உள்ள வராங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு தரமான சம்பவத்தை பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். கண்டிப்பா தரமான சம்பவம் இருக்கும். வீட்டுக்குள்ள பல பேருக்கான ஆட்டங்கள் மாறும். இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் தெரியுமா, வேற யாரை விட்டாலுமே கண்டென்ட் வராதுன்னு சொல்லிட்டு. இப்ப தண்ணி பழத்தை விட்டா கண்டிப்பா கண்டென்ட் வரும். ஆனா தண்ணி பழத்தை விட்டா கண்டிப்பா குப்பையாயிரும், திருப்பி ஒரு மாதிரி குப்பையாயிரும். இப்போ ஒரு மாதிரி டம்மியா போனாலும் இந்த சீசன் ஒரு மாதிரி இப்படி போயிட்டு இருக்கு, ஒரு மாதிரி இப்படி போயிட்டு இருக்கு. ஆனா தண்ணி பழத்தை விட்டீங்கன்னா ஒரு மாதிரி வெடிக்கும், கண்டென்ட் நிறைய வரும். ஆனா நல்லா இருக்காது, என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்காது. ஓகேவா? அது மட்டும் இல்லாம பிரவீனை விட்டீங்கன்னா இவர் இந்த 2 வாரத்துல கண்டென்ட் எடுத்துக்க மாட்டார். மேபி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி விட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பா கண்டென்ட் எடுத்து அவர் இருக்கிறத காமிச்சு நானும் இந்த வீட்டில் ஒரு ஆள் தான் சொல்லி கண்டிப்பா காமிச்சிருப்பாரு. பட் கடைசி 2 வாரங்கள் அவரை விட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. உண்மையாவே இது கடைசி 2 வாரம் ப்ரோ. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நம்ம கடைசி 2 வாரத்துல இருக்கோம். ஏன்னா இது 9வது வீக் நினைக்கிறேன். நம்ம 8வது வாரம் முடிச்சு 9வது வாரம் வரும். 9 10 முடிஞ்சிருமா? 11வது வாரத்துல ஃபேமிலி ரவுண்டு வச்சிருவாங்க. அந்த ஒரு வாரம் ஃபுல்லா ஃபேமிலி ரவுண்டு தான். அதுக்கு அடுத்த பணப்பெட்டி.
அதுக்கடுத்து பணப்பெட்டி வைப்பாங்களா? அதுக்கடுத்து பணப்பெட்டியா டிக்கெட் ஃபினாலியா? பணப்பெட்டியா டிக்கெட் ஃபினாலே ஏதோ ஒன்று, பணப்பெட்டி நினைக்கிறேன். கடைசி வாரம் டிக்கெட் இல்ல பணப்பெட்டி இல்ல, அந்த வாரம் டிக்கெட் ஃபினாலே, ஓகேவா? அந்த வாரம் டிக்கெட் ஃபினாலே வைப்பாங்க. கடைசியில் வந்து பணப்பெட்டி வைப்பாங்க, ஓகேவா? ஸோ இந்த 4 வாரங்கள் அப்படியே போயிடும். பணப்பெட்டி முடிஞ்சோடனே கடைசியில் ஃபினாலே வீக், அந்த 4 நாள் சும்மா தான் வீட்டுக்குள்ள உட்காந்துருப்பாங்க. ஸோ கடைசி 4-5 வாரங்கள் சும்மா போயிடும். இப்போ இருக்கிறது 2 வாரம் தான். இந்த 2 வாரத்தை இவங்க எப்படி கடக்க போறாங்க அதுதான் மேட்ரு. அந்த 2 வாரத்துக்கு தேவையான கண்டென்ட்டை எனக்கு தெரிஞ்ச Aadhirai தான் கொடுப்பாங்க. அதனால தான் சேனல் வந்து ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி வீட்டுக்குள்ள இவங்க எல்லாருக்கும் ப்ரொமோலாம் போட்டு காதல் கண்டென்ட்டை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் Aadhirai வீட்டுக்குள்ள விடுறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, Aadhiraiக்கான ஆட்டம் எப்படி இருக்கும்? அவங்களுக்கான என்ட்ரி வீட்டுக்குள்ள வந்து ஏதாச்சும் கேமை மாத்துமா? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வேத்து ஊத்துது காய்ஸ், வீட்டில் கரண்ட் இல்லை. So thank you so much guys. அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.